Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான ஒரு நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா my V three ads. So இதை பற்றி நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதை பற்றி நான் ஃபஸ்ட்டு கேள்விப்படும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் என்ன scam பண்ணியிருக்கிறாங்க, ஸோ இதில் என்னெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயில் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டீட்டெயிலை நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா my we three ஆட்ஸை வந்து எப்படி scam பண்ணாங்க, ஸோ இதில் என்னென்னலாம் பிளான் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க, ஸோ அதை பற்றி நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த my we three ஆட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் ஆடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு ஐநூறுரூவா உங்களுக்கு வங்கி கணக்கில் ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு விதமான பிளான் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அது என்ன பிளான் பார்த்தீங்கன்னா basic plan, silver plan, golden plan, அப்புறம் டைமண்ட் பிளான். ஸோ இதில் பேசிக்காக பேசிக் பிளானுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீயாகவே நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிடலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் வந்து நீங்கள் அந்த ஆடு பார்த்தீங்கன்னா உங்கள் வங்கி கணக்கில் ஐநூறுரூவா ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் நீங்கள் ஐம்பது பேரை வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி அதில் ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஒரு ஐநூறு ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி எழுநூறுவா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளானில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பேசிக் பிளான். உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு ரிஜிஸ்டர் ஃபீஸ் எதுவுமே கட்டாமல் நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுவே நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மூணு பிளான் வச்சிருக்கிறாங்க. Silver plan, golden plan, diamond plan. அதில் எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா இதை பிளானை நீங்கள் சேஞ்ச் பண்ண போகிறீங்க. பேசிக்லேருந்து உங்களுக்கு அதிகமாக வருமானம் வரும்னு சொல்லிட்டு சில்வர் பிளானுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னா இதில் நீங்கள் ஐயாயிரரூவா கட்டி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணிக்கணும். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு மாதம் வந்து மூவாயிரரூவா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு வந்து இந்த மூவாயிரரூவாங்கிறது வந்து கொஞ்ச நாள் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா கோல்டன் பிளான், டைமண்ட் பிளானுக்கு வந்து இந்த உங்களுக்கு அதிகமான வருமானம் வரா மாதிரி நீங்கள் அதிகமாக என்ட்ரி ஃபீஸ் உள்ளே கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணினீங்கன்னா அந்த அளவுக்கு உள்ள வருமானம் உங்களுக்கு மாதம் மாதம் அது கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து பல கோடி ரூபா இதில் நீங்கள் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு scam பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் ஒன்று வந்திருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பல கோடி ரூபா வந்து அவங்க அதில் ஏமாற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பல பேர் வந்து பல பிளானில் வந்து காசு போட்டு அவங்களுக்கு ரெ ரெவன்யூ எதுவுமே திரும்ப வரல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேயும் கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அது மூலிமா பார்த்தீங்கன்னா இந்த my we three ஆடு நிறுவனத்தோட எம்டியை வந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த எம்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜாமீனுக்காக அவங்களுக்கான கேஸ் வந்து இன்னைக்கு நடந்ததில் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படிங்கிற தரப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே தப்பு இருக்குது, my we three ஆடு வந்து உண்மையிலேயே scam பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான பணம் கட்டினவங்க, இந்த ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கான காசு அவங்களுக்கெல்லாம் எப்படி திரும்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மூலியமாக இதுவரையும் தெரியப்படுத்தலை. கவர்மெண்ட்லேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து எதுவரையும் வெளியே வரல. ஸோ இன்றைக்கான ரீசெண்ட் நியூஸ்னு பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட ஜாமீனுக்கான மனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு கோர்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ இதை பற்றி நான் டீட்டெயில் இன்னும் நான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி நான் வேறு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சாவும் நான் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியப்படுத்துகிறேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை மறுபடியும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.